தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களின் குறி யார்? திமுகவா இல்லை பாஜகவா? நான் ஒரு ஸ்டோரி, இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். அந்த ஸ்டோரியிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு ஓட்டப்பந்தயம், நம்ம எல்லோரும் நம்மளுடைய ஊரில் வந்து ஓட்டப்பந்தயம் வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு 3 ப்ரைஸ் இருக்கும், இல்லை ஃபஸ்ட்டு 2 ப்ரைஸ் இருக்கும், சரிங்களா? இந்த ஓட்டப்பந்தயத்தில் முதல் 2 ப்ரைஸ் மட்டும்தான். 10 பேர் ஓடுறாங்க. 10வதாக வரக்கூடிய ஆளுடைய குறியும் முதல் இடத்துக்கு வரணுன்றது தான், 8வதாக வரக்கூடிய ஆளுடைய குறியும் முதல் இடத்துக்கு வரணுன்றது தான். ஓட்டப்பந்தயத்தில் ஓடி இந்த பந்தயத்தில் ஜெயிச்சா என்ன ப்ரைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொதல் இடத்துக்கு வந்தால் ஆளுங்கட்சி, ரெண்டாவது இடத்துக்கு வந்தால் எதிர்கட்சி. இப்போது 10வது இடத்துலையோ 8வது இடத்துலையோ இருக்கிற ஒரு ஆள், அவர் வந்து அண்ணன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறோமா, அவர் வந்து முதல் இடத்த குறி வச்சு வாராரு அப்படின்னா முதல் இடத்துல இருக்கிறவர் எங்கே போவார்? ரெண்டாவது இடத்துக்கு போவார். முதல் இடத்துல இருக்கிறவருக்கு ஆளுங்கட்சி அப்படிங்கிற ப்ரைஸ் கிடைக்கும். இரண்டாவது இடத்துல இருக்கிறவருக்கு எதிர்கட்சி அப்படிங்கிற ப்ரைஸ் கிடைக்கும். மூணாவதாக இருக்கிறவர் காணாமல் போயிடுவார், சரிங்களா? இல்லை ரெண்டாவது இடத்த வந்து விஜய் பிடிச்சிட்டாரு அப்படின்னா அவருக்கு எதிர்கட்சி அப்படிங்கிற இரண்டாவது ப்ரைஸ் கிடைக்கும், சரிங்களா? ஆளுங்கட்சி ஒரு கட்சி. அப்போது இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியது திமுக, அவங்க தான் நம்பர் 1ஆக இருக்காங்க. இப்போ இரண்டாவது இடத்துல எதிர்கட்சியாக இருக்கக்கூடியது அதிமுக. இங்கே யார் காலியாவாங்கன்னா அதிமுக தான் காலியாகும். அதிமுகவை எல்லாரும் குறி வைக்காட்டாலும் ஓட்டப்பந்தயத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய திமுகவை தான் எல்லாரும் குறி வைப்பாங்க. ஆனால் அவங்களுடைய மூவ் என்னன்னா, இரண்டாவதாக இருக்கக்கூடிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை காலி பண்ணணும் அப்படிங்கிறதான். விஜய் வந்து கட்சி ஆரம்பித்த புதுசில் எல்லாரும் வந்து அதிமுகவில் உள்ளவங்க, விஜயை நம்ம விமர்சிக்க வேணாம், அவர் நம்மளை பற்றி எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவருடைய குறி நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுடைய குறி பாஜகவோ திமுகவோ இல்லை. அதே மாதிரி தான் மற்ற கட்சிகளையும் நம்ம எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு நாம் தமிழர் கட்சி அவங்க சொல்லிக்கிறாங்க. எனக்கு அது சரியாக தெரியலை, அதனால நான் வந்து மூன்றாவது பெரிய கட்சினோ இல்லைன்னோ நான் மறுக்கலாம். அவரை வந்து அவருடைய குறியுமே வந்து அதிமுகவினுடைய இடத்தை பிடிக்க வேண்டும். எதிர்கட்சியாகவும் இருக்கலாம், ஆளுங்கட்சியாகவும் இருக்கலாம். எப்பொழுதுமே ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் ஒரு உடன்பாடு இருக்கும். ஏன்றா அடுத்த எலெக்ஷனில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவங்க ஆளுங்கட்சியாக வந்துட்டாலோ, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்க எதிர்கட்சியாக மாறிட்டாலும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு உடன்பாடு இருந்தால் மட்டும்தான் அடுத்த திட்டங்களை வந்து நம்ம செயல்படுத்த முடியும். திமுக அரசாங்கம் விட்டுட்டு போனதை அதிமுக அரசாங்கம் விட்டுட்டு போனதை தொடர்றதுக்கு ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு இதுக்கு அரசு அதிகாரிகளுடைய உறுதுணைகள் இருந்தாலும் இதை வந்து தவறுதலாக பயன்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எப்போவுமே ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு இணக்கம் இருக்கும். ஏன்னா வந்து அவங்க சட்டமன்றம், நாடாளுமன்றம் இந்த மாதிரி எங்கே போனாலும் இவங்களுடைய வாக்கெடுப்பும் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த சுதந்திர இந்தியாவில் இறையாண்மையை கருதி இது வந்து ஒரு கட்டுப்பாட்டோட நடந்து கொண்டு இருக்கு. அப்போது இது இருக்கும்போது வந்து இரண்டு கட்சியில் ஏதோ ஒரு கட்சியை காலி பண்ணணும். அது எந்த கட்சியாக இருக்கும்னா அதிமுக தான் இருக்கும். என்னுடைய கணிப்பு அந்த மாதிரி இருக்குது. உங்களுடைய கணிப்பை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.